குடியாத்தம் பிச்சனூர் பகுதியில் கங்காதர சுவாமி நகராட்சி நடுநிலைப் பள்ளி உள்ளது. பழமையான இந்த பள்ளியில் 173 மாணவர்கள் படித்து வருகிறார்கள். இந்த பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கு பொதுமக்கள் பங்களிப்பாக அரசுக்கு ரூபாய் 1 லட்சம் செலுத்தி பல வருடங்கள் ஆகியும் இதுவரை இந்த பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தவில்லை. தரம் உயர்த்த கோரி தொடர்ந்து பல ஆண்டுகளாக தமிழக அரசுக்கும் கல்வித்துறைக்கும் நாடாளுமன்ற சட்ட உறுப்பினர்களுக்கும் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் சார்பில் மனுக்கள் அளித்தும் தரம் உயர்த்தப்படவில்லை. நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டுமென சட்டமன்றத்தில் குடியாத்தம் எம்எல்ஏ அமலு விஜயன் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் நேற்று மாலையில் பள்ளிக்கு முன்பாக மாணவர்கள், அவர்களது பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் பள்ளியை தரம் உயர்த்த வலியுறுத்தி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு விரைந்து வந்த போலீசார் மறியலில் ஈடுபட்ட மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது இது குறித்து உயர் அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.